அகநானூறு பாடல். குறிஞ்சி காம வேட்கை திணை குறிஞ்சி. துறை புணர்ந்து நீங்கும் தலைமகன் தன் நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர் பரணர். பாடப்பட்டவர் தலைமகன் தன் நெஞ்சிற்கு. யாம் இரவின் நெடுங் கடை நின்று தேம் முதிர் சிமையக் குன்றம் பாடும் நுண் கோள் அகவுநர் வேண்டின் வெண் கோட்டு அண்ணல் யானை ஈயும் வண் மகிழ் வெளியன் வேண்மான் ஆய் எயினன். களி இயல் வாழ்க்கைப் பாழி பறந்தலை இழை அணி யானை இயல் தேர் மிஞிலியொடு நண்பகல் உற்ற செருவில் புண் கூர்ந்து ஒள் வாள் மயங்கு அமர் வீழ்ந்தென. ஒருங்கு அம் கண் விசும்பின் விளங்கு ஞாயிற்று ஒண் கதிர் தெராமை சிறகின் கோலு நிழல் செய்து உழறல் காணேன். யாங்கு எனப் படுகளம் காண்டல் செல்லான் சினம் சிறந்து உறு வினை நன்னன் அருளான் கரப்ப. பெரு விதுப்புற்ற பல்வேள் மகளிர் குரூஉ பூம் பைந் தார் அருக்கிய பூசல் வசை விடக் கடக்கும் வயங்கு பெருந்தானே. அகுதை கிளைதந்தாங்கு மிகு பெயல் உப்புச் சிறை நில்லா வெள்ளம் போல நாணுவரை நில்லாக் காமம் நண்ணி நல்கினள் வாழியர் வந்தே ஓரி. பல் பழப் பலவின் வயம் கெழு கொல்லிக் கார் மலர் கடுப்ப நாறும் ஏர் நுண் ஓதி மாயோளே. இரவு நேரத்தில் உயர்ந்த மலை உச்சியில் தேன் நிறைந்த மலர்களையுடைய குன்றைப் பாடும் சிறிய யாழை உடைய பாணர்கள் வேண்டினால், வெள்ளை தந்தங்களையுடைய ஆண் யானையை பரிசாக அளிக்கும் வள்ளல் வெளியன் வேண்மான் ஆய் எயினன். அவனது பாழி என்னும் ஊரில் நடந்த போர்க்களத்தில் அணிகலன் அணிந்த யானைகளையும் அழகான தேர்களையும் உடைய மிஞிலியோடு நண்பகலில் ஏற்பட்ட போரில் புண்களால் துன்புற்று ஒளி பொருந்திய வாளால் ஏற்பட்ட போரில் வீழ்ந்தான். அதைக் கண்ட நன்னன், கழுகுகள் ஒன்றாகச் சேர்ந்து அழகான வானத்தில் விளங்கும் சூரியனின் ஒளி கதிர்கள் படாதவாறு சிறகுகளால் நிழல் செய்து சுற்றி வருவதைக் கூட பார்க்க விரும்பவில்லை. சினம் மிகுந்து உருவத்தால் சிறந்த நன்னன் இரக்கம் இல்லாமல் மறைக்க பல வேளிர்குலப் பெண்கள் பெரிய துயரம் அடைந்து பல வண்ண மலர்களாலான மாலை அணிந்து கதறி அழுதனர். அகுதை என்னும் தலைவனின் படை வெள்ளம் போல உப்பு வயலில் தேங்கி நிற்காமல் பெருக்கெடுத்து ஓடுவது போல தலைவியின் நாணம் காமத்தால் கட்டுப்படுத்த முடியாமல் பெருகியது. ஒரி என்னும் தலைவன் வாழ்க! அவன் பல பழங்களையுடைய பல மரங்கள் நிறைந்த கொல்லி மலையின் கார்கால மலர்களைப் போல நறுமணம் வீசும் அழகிய கூந்தலை உடைய மாநிறப் பெண்ணை எனக்கு அளித்தான்.
ஆய் எயினன் போரில் இறந்ததைக் கண்டு நன்னன் வருந்தவில்லை. பலவேள் மகளிர் பூக்களைத் தூவி ஒப்பாரி வைத்தனர். அகுதை வெள்ளம் போல் வந்தாள். ஒரி அவளுக்கு உதவினான். அவள் கூந்தல் கொல்லி மலர் போல் மணந்தது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.